வாங்கண்ணே, வாங்க வாங்க, உட்காருங்க.
வணக்கண்ணே. என்னண்ணே, என்ன ஸ்நானம்லாம் ஆயிடுச்சா?
ஏயா, ஒருத்தன் குளிக்காமையா பேண்ட்டு ஷர்ட்டை கோட்டு டை எல்லாம் போட்டு உட்காந்துருப்பான். என்ன சாணம் எப்போவும் முடிஞ்சு போச்சு.
சரி, கேள்வியை நான் கேட்கட்டுமா இல்லை நீங்கள் கேட்குறீங்களா?
என்கிட்டயே தரும வேஷம் போடுறியா?
அது இல்லை, அந்த கேரக்டரை பார்த்து பார்த்து நாங்கள் எல்லாமே ஒரு மாதிரி ஆயிட்டோம்.
ஐயோ.
சரி, நானே கேட்குறேன். உங்களோட முதல் படம் எதுண்ணே?
முதல் படம் ரெண்டாவது படத்துக்கு முந்தின படம்.
சார், நான் உங்கள் முதல் படத்தை கேட்டேன் சார்.
முதல் படம்னா நான் பிறந்த உடனே எங்கள் அப்பா அம்மாவோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ படம் தான்.
நான் அதை கேட்கல சார்.
கேட்டால் கிடைக்காது சார். 63 வருஷத்துக்கு முன்னால் எடுத்தது.
சார், நீங்கள் நடித்த முதல் சினிமா எது சார்?
சினிமான்னா தாமரை குளம்.
ஓஹோ, அதில் தான் நடிச்சிங்களா?
அதை நடிப்புன்னு ஒத்துக்கிறீங்களா?
அப்படி தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
அதனால தான் இந்த மாதிரி ஆளுங்க பொழைச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
சினிமா இண்டஸ்ட்ரியில் உங்களுக்கு பிடிச்ச நகைச்சுவை நடிகர் யார் சார்?
மிஸ்டர் காக்கா ராதாகிருஷ்ணன். ஏதோ சில பல காரணங்களால் அவரால் இண்டஸ்ட்ரியில் இருக்க முடியல, இருக்கலை. அவர் மாத்திரம் இருந்திருந்தால் என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் சான்ஸே கிடைச்சிருக்காது. The top class artist. அந்த டைமிங்கு, அந்த ரியலிசம், அந்த கேரக்டரோட லீவ் பண்ணுறது, இதெல்லாம் அவருக்கு அத்துப்படி. நாங்கள்லாம் சும்மா தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் சார். இப்போது ஒரு தடவை கமல்ஹாசன் கூட என்கிட்ட வந்து கேட்டார், சார் ஒரு நல்ல பாத்திரம் இருக்குது, அது நடிக்கிறதுக்கு யாராவது ஆக்டர் உண்டான்னு. எந்த கேரக்டராக இருந்தாலும் சரி நடிக்கிறதுக்கு ஒரு ஆள் எனக்கு தெரிஞ்சவர் இருக்கார் sir. From comedy till serious matter வரைக்கும் மிஸ்டர் காக்கா ராதாகிருஷ்ணன் சொன்னேன். அவரை தான் தேவர் மகனில் போட்டிருக்காங்க. கொஞ்சம் பாருங்களேன் அவருடைய ஆக்டிங்கை.
அந்த காலத்தில் கதாநாயகனாக நடிக்கணும்னா முகம் இப்படி இருக்கணும், உடல் அமைப்பு இப்படி இருக்கணும்னு ஒரு இலக்கணம் இருந்தது. நிறையா உங்கள் முகத்தில் சொல்லைகளோட ஒல்லியான உருவமாக இருந்த நீங்கள் திடீர்னு எந்த தைரியத்தில் சார் கதாநாயகனாக நடிக்க ஆரம்பிச்சிங்க?
இந்த கேள்வியெல்லாம் கேட்குறதுக்கு அழகான சின்ன பொண்ணாக வந்து கேட்பாங்க, நாங்களும் அன்பாக பதில் சொல்லுவோம். இது என்ன இனிமேல் வளர போகிறதா இல்லை அதுவாக உதிர்ந்ததா? இந்த மண்டையை வச்சுக்கிட்டு என்ன கேள்வி கேட்குறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கும்போது எனக்கு கதாநாயகன் நடிக்கிற தைரியம் வராதா? அது மாத்திரம் இல்லை, அம்மி பொழிகிறதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அம்மி அழகாக பொழிஞ்சாதான் ஃபஸ்ட் கிளாஸ் மல்லிப்பூ மாதிரி இட்லி எல்லாம் கிடைக்கும். இங்கே என் முகமும் பொழிஞ்சிருக்காங்க இல்லையா, சொத்தையும் சொல்லையுமா இருக்கு இல்லையா, அதனால தான் சரக்கே நல்லபடியாக வருது.
நீங்கள் முத முதல்ல நடித்த கதாநாயகனாக நடித்த முதல் படம் எது சார்?
serversundaram.
நீங்கள் படத்தில் கதாநாயகனாக நடிச்சிருக்கீங்க, கேரக்டர் ஆர்டிஸ்டாக நடிச்சிங்க, எல்லாமே நல்லா பிரமாதமாக இருந்தது, எல்லாருமே ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் திடீர்னு பார்த்தா aboorvasagotharargal படத்தில் வில்லனாக நடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க.
இல்லை, படத்தில் வில்லனாக நடிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் படத்துக்கே வில்லனாக இருக்கக்கூடாது, அதான் தப்பு. ஒரு தடவை கமல் வந்து என்னை கேட்டார், இந்த அபூர்வ சகோதரரில் ஒரு வேஷம் போடணும் சார் அப்படின்னாரு. ரைட்ண்ணே சார், இது வந்து வில்லன் ரோல் பரவாயில்லையா அப்படின்னாரு. ஏன் சார் எனக்கு தெரியுமே சார், நான் பண்ணியிருக்கேனே ஏற்கனவே, திருவிழாமோகனாம்பாளில் பண்ணியிருக்கேன், சவாலே சமாளியில் பண்ணியிருக்கேனே அப்படின்னேன். அந்த மாதிரி comedy வில்லனாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சீரியஸான வில்லனாகவும் இருக்கக்கூடாது, ஒரு மத்தியில் ஒரு தனி பாணியாக இருக்கணும் அது அப்படின்னாரு. ஒரு நாள் அவகாசம் கேட்டு அதுக்கப்புறம் ஒரு கிராஃப் நானே போட்டுக்கிட்டு அந்த படத்தை நடித்தேன். அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் ஆர்டிஸ்ட் யார் sir?
SV Rangarao, SV Subbaiah, TS Balaiah, MR Radha.
இப்போ உள்ளவங்கல்ல
SV Rangarao, SV Subbaiah, TS Balaiah, MR Radha.
Sir? இப்போ உயிரோட நடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்கள கேட்குறேன் sir.
SV Rangarao, SV Subbaiah, TS Balaiah, MR Radha. Sir, என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க யாரும் சாகலை சார்.
பொதுவாக சினிமாவில் comedy யாக ஆக்ட் பண்ண வர்றவங்களுக்கு உங்களுக்கு யார் சார் இன்ஸ்பிரேஷன்னு கேட்டால் nagesh அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு யார் சார் இன்ஸ்பிரேஷன்?
இன்ஸ்பிரேஷன் சார், பிடிச்ச சில கேரக்டரில் ஆக்ட் பண்ணுறோம், பிடிக்காத கேரக்டர்லையும் ஆக்ட் பண்ணுறோம், ஓடுற படத்துலையும் ஆக்ட் பண்ணுறோம், ஓடாத படத்துலையும் ஆக்ட் பண்ணுறோம். இதுக்கு இன்ஸ்பிரேஷன் என்ன கலையா கண்ணாடியா? துட்டு சார், துட்டு தான் சார். இது வரைக்கும் யாராவது எந்த படத்துலையாவது துட்டு வாங்காமல் ஆக்ட் பண்ணியிருக்காங்களா? என் பேர் எடுத்துங்களேன், நான் கேஷ் nagesh, நான் கேஷ் தான் சார்.